எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தான். இது நிறைய இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன். என்னோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட், நிறைய மக்கள்கிட்ட என்னுடைய உண்மையான வலி வேதனை கொண்டு போய் சேர்த்தது பிக் பாஸ் தான். மிஸ் இன்டர்நேஷ்னல் குயின் நமிதா மாரிமுத்து இல்லை மிஸ் யூனிவர்ஸ் நமிதா மாரிமுத்து போடுறது ஜஸ்ட் லைக் வந்து ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. நான் வாங்கின பேர் இன்னொருத்தவங்க போனால் கூட அவங்க நெக்ஸ்ட் தான் வருவாங்க. ஏன்னா I just created history. இதெல்லாமே வந்து ஒரு ஹிஸ்ட்ரியில் நடக்குமா நடக்க முடியாத கேள்விக்குரிய இந்த விஷயத்தை உடைச்சி முடியும்னு சொல்லி காட்டினாலும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்றாங்க பிடிக்காட்டினா அவங்க பீரியடுக்கு எவ்வளோ சட்டங்கள் இருந்தால், பட் திருநங்கையாக இருந்து அவங்க ஒரு கல்யாணமே பண்ணிக்கிட்டா கூட அதுக்கான அக்செப்டன்ஸ் சட்டம் எதுவுமே இல்லை. கூடிய சீக்கிரம் நமிதான்ற ஒரு பேர் பிராண்டிங்கில் சீக்கிரமாக ஒரு மாடலிங் ஒரு இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண போகிறோம். அது அந்த ஷோ மட்டும் இல்லை, நிறைய ஷோ பண்ணுறவங்க ஆல்ரெடி வின்னர்ஸை ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. நம்மளை பார்த்து ஒரு திருநங்கை லைஃப் மாறுச்சுன்னா, அவங்க மோட்டிவேட் ஆனாங்கன்னா it's like happy for me.
Arrow plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹியூமனாக இருந்து ஒரு பெண்ணாக வளர்ந்து இன்டர்நேஷ்னல் மாடலாக இருந்த ஒரு பர்சன்ஸ் தான் மிஸ் நமிதா மாரிமுத்து அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. சொசைட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி அப்படின்றப்போ நிறைய ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் பட் என்னால் முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டின ஒரு பர்சன் அண்ட் அவங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஒரு நல்ல மென்டாராக நல்ல ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவங்க தான் மிஸ் நமிதா மாரிமுத்து. ஸோ அவங்க கூட தான் இன்றைக்கி நம்ம ஒரு சில கான்வர்சேஷன்ஸ் போக போகுது. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
Hello, வணக்கம். நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க.
Thank you so much.
ரீசெண்டாக நீங்கள் பிக் பாஸ்குள்ளே வந்து என்ட்ரானீங்க இல்லையா? ஸோ ஒரு டீப்பான ஒரு கான்வர்சேஷன். ஸோ அதுக்கப்புறமே வந்து நீங்கள் பாதியிலே போயிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களை வந்து நிறைய வந்து பேசினாங்க, நெகட்டிவாக நிறைய பேசினாங்க இல்லையா? போலீஸ் கேஸ் ஆகிடுச்சு அந்த மாதிரிலாம் நிறைய பேசினாங்க. பட் பின்னாடி 1000 பேசலாம், பட் ஆனால் அங்கே இருந்த ஒரு சூழ்நிலையில் என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ என்ன ரீசனுக்காக நீங்கள் வெளியில் வந்தீங்க?
Actually Bigg Boss season 5 வந்து ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டராக நான் வந்து உள்ளே போனேன். Like super experience, life changing மூமெண்ட்டே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தான். இது நிறையா இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன். என்னோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட், நிறைய மக்கள்கிட்ட என்னுடைய உண்மையான வலி வேதனை கொண்டு போய் சேர்த்தது பிக் பாஸ் தான். மக்கள் வெளியே யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக அவங்களுடைய இதுக்காக தப்பு தப்பாக எழுதுனாங்க. பட் வந்து எதுவுமே நடக்கலை. எனக்கு உடம்பு முடியல, நான் வெளியே வந்துட்டேன். பட் பிக் பாஸ்னால எனக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய உடைய ஃபேன் ஃபாலோவிங், நிறைய சப்போர்ட். அதனால தான் நான் இன்டர்நேஷ்னல் போகிறப்ப Miss Popular of the World, Miss பப்ளிக் சாய்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு அவார்ட்லாம் வாங்கினேன். பிக் பாஸில் வந்து லைக் வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். அன்றைக்கி கதை சொல்லட்டுமா டாஸ்கில் வந்து என்னுடைய பெயினை வந்து நான் எவ்வளோ மனசுக்குள்ளே வச்சுருந்தது, எனக்கு எந்த ஒரு பீப்புள் கிட்ட சொல்லி அழுவுறதுக்கு பர்சன்ஸ் இல்லை. ஸோ அது வந்து உலகமே கேட்க போது அதை நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ரிலீஃப் வந்து எனக்கு வந்து உடம்பு ரொம்ப ஒரு உடஞ்சி போய் உடம்பு சரியாக தான் வெளியே வந்தேன்.
Okay okay. So இப்போ வந்து நீங்கள் ஃபேமிலி சைடில் சப்போர்ட் இருந்தாலுமே உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றவங்க வந்து நீங்கள் ஒரு டல்லாக ஃபீல் ஆகும்போதோ உங்களுக்கு கை கொடுத்து தூக்கிறதா இருக்கட்டும், ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் யாராவது உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா?
இருக்காங்க. என்னோட டிரான்ஸ்ஜெண்டர் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷானான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஒரு நாங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் ஒன்றா. இன்றைக்கும் ஏதாச்சும் ஒரு பர்சனல் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு டைலமா இருக்குது, இது பண்ணலாமா வேணாமான்னா அவகிட்ட சஜஷன் கேட்பேன். அவளும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவளுடைய பர்சனல் ஆகட்டும் என்கிட்ட கேட்பாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா, after my transformation my mother became so close. So நம்ம இந்த உலகத்தில் சப்போஸ் வந்து இப்போ அடுத்த நிமிஷம் நிரந்தர இல்லாத வாழ்க்கை எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பண்ணுற எல்லா விஷயம் அட்லீஸ்ட் யாருக்கா தெரியணும், இல்லாட்டி வந்து மக்கள் வந்து இருக்கிறப்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க, இல்லாதப்ப எதை வேணால் பேசுவாங்க. So I use to share என்னோட அம்மா கிட்டையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஷானா கிட்டையும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி டெசிஷன் கேட்பேன் நான்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் மாடலாக இருக்கீங்க இல்லையா? அதுக்காக நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணணும். ஸோ ஒரு சில இடத்துல கூட நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, ஒரு டாக்டரேட்டாக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும் ஆகணும் அப்படின்னா எந்த அளவுக்கு செலவு பண்ணால் தான் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்றப்போ, நான் ஒரு இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் மாடலாக ஆயிருக்கேன் அப்படின்னா எந்த அளவுக்கு நான் எஃபோர்ட் போட்டிருப்பேன், அதுக்காக நான் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன் அப்படின்றத சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் அந்த விஷயங்கள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம், நான் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். லைக் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வந்து miss international queen Namitha Marimuthu இல்லை மிஸ் யூனிவர்ஸ் நமிதா மரிமுத்து போடுறது ஜஸ்ட் லைக் வந்து ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. படித்து முடிக்கிற படிப்பு மாதிரி தானே என்னோட பேர் பின்னாடி போகிறதுக்கு. லைக் ரொம்ப நான் ஸ்பெண்ட் பண்ணேன். நான் என்னுடைய சேவிங்ஸ் 15 to 16 இயர்ஸில் வந்து நான் சேவ் பண்ணது எல்லாமே என்னுடைய ஃபேஷன் கரியரில் லைக் ஒரு டெஸ்டினி சொல்லுவாங்கள்ல. எனக்கு வந்து லைக் வந்து எனக்கு ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் முன்னாடி கேட்டிங்கன்னா உனக்கு என்ன ஆசை லைஃப்லனா, எனக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்தியா ஃப்ளாகை வந்து நான் இன்டர்நேஷ்னல் போய் இந்தியா ஃப்ளாக் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணும், நான் இந்தியா ஃப்ளாகை நான் ஹோல்ட் பண்ணி நிற்கணும், இந்தியான்ற வந்து சாஷ் என் மேலே இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லுவேன். ஸோ அந்த ஆசை நிறைவேறதுக்கு வந்து லைக் வந்து லைஃப்பில் வந்து எனக்கு என்ன ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல. Because வந்து உங்களுக்கு தெரியும், லைக் வந்து ஒரு சின்ன ஒரு நாள் ஒரு ஈவெண்ட் கல்யாணம் ஆகட்டும், கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுவாங்க. பட் ஒரு இன்டர்நேஷ்னல் ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 days 15 days மற்ற கண்ட்ரீஸோட நான் போய் போட்டி போடுறப்ப கண்டிப்பாக அதுக்கான ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், அதுக்கான செல்ஃப் க்ரூமிங் ஆகட்டும், இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண தான் போக முடியும். அதே மாதிரி வந்து லைக் வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, ஸோ எனக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து லைக் ஒரு ஃபேமிலி இல்லை, லைக் ஃபேமிலி இந்த சென்ஸ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்க போகிற ஐடியா அப்போது லைக் இல்லை. ஸோ நான் யாருக்கும் சேர்த்து வைக்க போகிறதில்ல, எனக்கு நான் பண்ணிக்க போகிறேன். So it should be useful not only for me, என்னோட கம்யூனிட்டிக்கும் வந்து. Because வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு நமிதா மாரிமுத்து இந்த உலகத்தில் இல்லாட்டி கூட நான் போயிட்டு வந்த இடத்துக்கும் நான் வாங்கின பேர் இன்னொருத்தவங்க போனால் கூட அவங்க நெக்ஸ்ட் தான் வருவாங்க. ஏன்னா I just created history create பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் கிரியேட் பண்ணியிருக்கேன் ஹிஸ்ட்ரி. பிக் பாஸ் ஆகட்டும், first trans woman, Spain Miss Trans Star International 8 வருஷமாக இந்தியாவில் யாரும் போகாத இடத்துக்கு ஃபஸ்ட்டு இந்தியன் டிரான்ஸ் உமனாக போயிட்டு வந்தேன். மிஸ் இன்டர்நேஷ்னல் குயின் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி எந்த டிரான்ஸ்ஜெண்டருமே போகல. அந்த இடத்துக்கு போய் டாப் 10 பிளேஸ் செக்யூர் பண்ணிட்டு அதில் Miss Public Choice of Award, Miss Popular of the World வாங்கியிருக்கேன். அப்போ மிஸ் யூனிவர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2024 பெண்கள் கூட ஒரு திருநங்கையாக சரிசமமாக கலந்துக்கிட்ட ஷோலையும் ஃபர்ஸ்ட். இதெல்லாமே வந்து ஒரு ஹிஸ்ட்ரியில் நடக்குமா நடக்க முடியாத கேள்விக்குரிய இந்த விஷயத்தை உடைச்சி முடியும்னு சொல்லி காட்டினால. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் போனாலுமே அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு அவங்க செகண்டாக தான் போவாங்க, இல்லை வந்து அடுத்தடுத்தது என்னை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐகானிக் மூமெண்ட், அந்த ஐ ஓப்பனிங் மூமெண்ட்டாக இருக்கணும் தான் லைஃப்பில் ஆசைப்பட்டு நிறைய விஷயம் செலவு பண்ணேன். அதுக்கெல்லாமே என் பேரண்ட்ஸ் சொன்னாங்க, ஓகே அவங்களும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, நீ உனக்காக தான் பண்ணிக்கிற, ஸோ இதை பண்ணிக்கோ, இது லைக் வந்து லைக் உன்னோட ஆசை எதுவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோனாங்க. அதனால வந்து நான் செலவு பண்ண விஷயத்தை எதுவுமே யோசிக்கல.
ஒரு துறை அப்படின்றப்போ ஒரு துறைக்குள்ளே போகணும் அப்படின்றதுக்கு கம்யூனிட்டி தான் பேஸ் கிடையாது. ஒரு ஹியூமனாக இருந்தாலே போதும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி சாதிச்சு அதுக்கப்புறம் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டல் மென்டாராகவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சூப்பர் மேம். ஸோ நீங்கள் ஒரு மிஸ் யூனிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ரொப்போசல்ஸ் இல்லை அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா? க்ரஷ் அந்த மாதிரி?
ப்ரொபோசல்ஸ், லவ் எல்லாமே எப்பயுமே வர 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 நிறைய விஷயங்கள் வந்து daily like people will use to sell. இப்போ நம்ம ரோட்டில் சும்மா நடந்து போனவே நீங்கள் அழகாக இருக்கீங்க, சும்மா நம்ம யார்கிட்ட பேசினாலுமே நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைங்க சிங்கிளா, லைக் it's common thing.
ஆமாம் மேம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னாதான் வெளியே அசிங்கம். ஸோ it's like proposal எப்பயுமே ஆப்வியஸாக it's like I use to get it. But வந்து எனக்கு அந்த விஷயத்தில் நம்பிக்கை சுத்தமாகவே இல்லை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேரளாவில் ஒரு திருநங்கை வந்து தூக்கு போட்டிருக்காங்க காதல் தோல்வியால். போன வாரம் ஒரு சின்ன பொண்ணு தூக்கு போட்டுக்கிட்டா. ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டியில் நிறைய பேர் வந்து காதல்னால சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து லவ்ன்ற பேரில் வந்து தள்ளப்பட்டு அவங்க வந்து கடைசி ஏமாந்து இது பண்ணால எனக்கு அது மேலே வந்து என்ன சொல்வது, ஃபோக்கஸ் அது மேலே முழுசாவே போகல. Because என் லைஃப்பில் வந்து நான் என்ன நினச்சேன்னா, I have lots of things to do it. நிறைய விஷயங்கள் பண்ணணும், நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகள்லாம் ஃபாலோ பண்ணி போனால் கண்டிப்பாக லைக் நம்ம டெஸ்டினி போயிடுவோம்னு சொல்லிட்டு தான் like I'm following my dreams. அதே மாதிரி வந்து ப்ரொபோசல்ஸ், இந்த லவ் இதெல்லாம் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு திருநங்கையாக இருந்து காதல் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். காதல் பண்ணலாம். பட் வந்து அந்த காதல் உண்மையான காதல் ஆப்போசிட் ஜெண்டர் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாகவே அது இல்லை. 10ல் ஒருத்தவங்க தான் உண்மையாகவே கொடுக்குறாங்க.
சரிசமமாக இருக்க பெண்களுக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சட்டங்கள் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து, அந்த விவாகரத்து கொடுத்துன்னு வந்து அவங்களுக்கு வந்து லைக் வந்து லைக் வந்து என்ன சொல்வது, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்கிறாங்க, பிடிக்காட்டினா அவங்க பீரியடுக்கு எவ்வளோ சட்டங்கள் இருந்தால், பட் திருநங்கையாக இருந்து அவங்க ஒரு கல்யாணமே பண்ணிக்கிட்டா கூட அதுக்கான அக்செப்டன்ஸ் சட்டம் எதுவுமே இல்லை. ஸோ ஆண்கள் அதை ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு அந்த திருநங்கையை த்ரோ பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் திருநங்கை வீட்டு விட்டு வெளியே வந்தனால அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவ் இருக்காது. ஸோ கூட யாருமே இல்லை, அவங்க தனி ஆள் தான், அவங்களை எது பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க நம்பிக்கையில் வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால வந்து it's like I never believe on love.
அதாவது காதல் அப்படின்றது வந்து பிடிக்கும், ஆனால் அதுக்கு நான் வந்து அகெயின்ஸ்ட் கிடையாது. பட் இருந்தாலும் அதில் என் டைமை நான் வேஸ்ட் பண்ணலை, என்னுடைய கரியரில் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்றத ரொம்பவே அழகாக சொன்னீங்க. அண்ட் நீங்கள் வந்து ஒரு மென்டராக இருந்து நிறைய பேரை ட்ரைன் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
அதை பற்றி ஷேர் பண்ணால் நிறையா பேரை வந்து நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து லைக் வந்து கேரளா ஒரு பொண்ணு வந்து மிஸ் ட்ரான்ஸ் குளோபல் சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஃபஸ்ட் க்ரௌன் ஜெயிச்சாங்க. அப்போ வந்து என் கூட இருக்க டிரான்ஸ்ஜெண்டர் இன்னொருத்தவங்க வந்து மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லிட்டு அது ஒரு காம்படிஷன் டெல்லியில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவன் கணேசன் கூட வந்து நான் ஸ்பெயின் நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணி அவங்கள வந்து நான் ட்ரெயின் பண்ணேன். பட் அவங்களால போக முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்க பிக் பாஸ்க்கே போனாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷோஸ்க்கு நான் போவேன். ஸோ அங்கே இருக்கிற மாடல்ஸ்க்கு நான் ட்ரெயின் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் பார்க்குற மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, கூடிய சீக்கிரம் நமிதான்ற ஒரு பேர் பிராண்டிங்கில் சீக்கிரமாக ஒரு மாடலிங் ஒரு இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா வந்து லைக் வந்து ஒர்க் ஷாப் மாதிரி ஒரு மாடல், ப்ராப்பர் மாடல் வந்து ட்ரெயின் பண்ணுற மாதிரி. இது வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு லைக் 18 வயசுலேருந்து 50 வயசு இருக்க பெண்கள் திருநங்கைகள் யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். இல்லை அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்கள next stage of the modelling கொண்டு போகுதுன்னு ஒரு இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண போகிறோம்.
கூவாவில் வந்து நீங்கள் ஒரு டாட்டர், ஆக்சுவலி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அவங்கள வந்து நீங்கள் வந்து ட்ரைன் பண்ணி நம்பர் 7ல் வந்து அவங்க பிளேஸ்மெண்ட் ஆயிருந்தாங்க இல்லையா? ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் மாடல் அப்படின்றப்போ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் வந்து மென்டார் வச்சு இருந்தா இல்லை அப்படின்னாலுமே பர்சனலாக நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ஃபேஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் போயிருப்பீங்க. ஸோ அப்படி இருந்து நீங்கள் ஒரு பர்சனை ட்ரைன் பண்ணி அனுப்பியிருக்கும் போது அவங்க 7 அப்படின்ற ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஏன் அதுக்கு முன்னாடி வந்திருக்கலாமே, அதில் ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நினைக்கிறீங்களா?
இது முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலி க்ரௌன் வச்சு இது பண்ணி முடிச்சுட்டாங்க. பட் இது வந்து இது உலகத்தில் எங்கே தான் பாலிடிக்ஸ் இல்லை. அதே மாதிரி வந்து திறமைகள் வந்து ஃபஸ்ட் அங்கீகாரம் எங்கேயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெகக்னேஷன் கொடுக்க மாட்டாங்க, போக போக தான் கொடுப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பெஸ்ட்டாக பண்ண, அவகிட்ட நான் சொன்ன ஒரு விஷயம், it's like okay அந்த டாப் 7 வந்திருக்க, don't give up, இந்த ஸ்டேஜ் உனக்கு ஆண்டவன் கொடுக்கல, இதுக்கான அடுத்த ஸ்டேஜாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து லைக் வந்து எனக்கு வந்து அப்போ டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. லைக் வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி இவ்வளோ அழகாக இது பண்ணி அந்த பொண்ணு இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி அவளுக்கு ப்ரைஸ் கொடுக்கலன்னு. பட் நான் யோசிச்ச ஒரே விஷயம், நம்மளுக்கும் இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, வெற்றி ஆண்டவன் முதலையும் கொடுக்கல. ஏன்னா வந்து லைக் வந்து நிறைய ஒரு ஷோஸ் இங்கே இந்த அந்த ஷோ மட்டும் இல்லை, நிறைய ஷோ பண்ணுறவங்க ஆல்ரெடி வின்னர்ஸை ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால திறமையாக இருக்கவங்க வந்து வெளியே வர முடியல. ஸோ அப்போ இருந்த வலி வந்து எனக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் நான் வந்து ட்ரெயின் பண்ணி இப்போ அந்த பொண்ணு வேறு ஷோக்கு நான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
Super ma'am. ஒரு மாடலாக இருந்து, ஒரு ஆக்டராக இருந்து, ஆண்டர்ப்ரனராக இருந்து உங்கள் லைஃப்பில் வந்து மூணுத்தையுமே வந்து ஈக்குவலாக மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
ஒன்று நிறையா கற்றுக்கணும் ஆசை ஒன்றும் லைக் வந்து இதோட நிப்பாட்டக்கூடாது நமிதா. லைக் வந்து நமிதா மாடல், ஆக்ட்ரஸ், ஆண்டர்பனர். அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரான ஒரு மூவியில் வந்து சாங் பண்ண ப்ளேபேக் சிங்கராக ஒரு ரேப் சாங் பாடியிருக்கேன். ஸோ நிறைய புது புது விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், நம்மளை பார்த்து ஒரு திருநங்கை லைஃப் மாறுச்சுன்னா, அவங்க மோட்டிவேட் ஆனாங்கன்னா it's like happy for me. ஏன்னா வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப், என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, யூனிவர்ஸ் வந்து எனக்கு கொடுத்த purpose to make other to learn things from me நான் நினச்சிருக்கேன். ஸோ அந்த விஷயத்த வந்து நான் வந்து லைக் ரொம்ப என்ன சொல்கிறது, காட் கிஃப்ட் எனக்கு நிறைய விஷயம் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் அது காதில் வாங்கிக்கூடாது. சரி, அப்படி சப்போஸ் ஒரு புதுசாக விஷயம் பண்ணி அது தோல்வியானா கூட it's okay, அதில் என்ன தப்பு இருக்குது, அதில் ரைட்டாக கேட்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு போவேன் நான்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டாக இருக்கட்டும், சம்பாதிக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து சில பேர் வந்து நிறைய நல்ல காரியங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வெளியில் ஷோ ஆஃப் பண்ணுவாங்க, சில பேர் ஷோ ஆஃப் பண்ணாமலே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களா?
நான் கோவிட் டைமில் வந்து என்னுடைய டேரக்டர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா வந்து 2000 ரைஸ் பேக்ஸ் எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். அப்புறம் நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து வீக்லி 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 வந்து லைக் வந்து ஃபுட் ஃபீடிங் ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம். சேவாஸ் குட்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா மலேசியாவில் இருக்கார். அவர் மூலிமா நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெம்பிள் சைட்ஸில் இப்பயும் கோயம்பேடில் சண்டே சண்டே எங்கள் அண்ணா வந்து ஃபுட் ஃபீடிங் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதிலெல்லாம் ஒரு பார்ட்டாக நான் கலந்துருப்பேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கம்யூனிட்டியில் இருக்க பர்சன்ஸ்க்கு நான் பண்ண முடிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக பண்ணுவேன். நான்
உங்களுக்கு பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தோம். வீட்லேயுமே நிறைய பெட்ஸ் இருக்கும். எப்படி பெட்ஸ்னால் சின்ன வயசுலேருந்து பிடிக்குமா இல்லை அது?
சின்ன வயசுலேருந்து வீட்டில் அம்மா அப்பா கூட இருக்கிறப்ப எனக்கு பெட்ஸ் மேலே ரொம்ப ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வீட்டில் வந்து சிசு டாக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பேர்ட்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ அதுங்க கூட வந்து லைக் வந்து பிடிக்கும்னு சொல்கிறது வந்து அதுங்க பண்ணுற விஷயங்கள் பார்க்குறப்ப மைண்ட் நம்ம என்ன தான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். எனக்கு லைக் வந்து ஒரு good companions pets, my good companions.
முன்னாடி நீங்கள் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஸோ கவுண்ட்லெஸ் அளவுக்கு நிறைய நடிச்சிருக்கீங்க. இதுக்கப்புறம் ஏதாவது மூவிஸில் கமிட் ஆயிருக்கீங்களா?
Valli Mayil Suseenthiran sir movie பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அந்த மூவி ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகைவன் கடவுள் சசிகுமார் சார் மூவி அதுவும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மூவி டாக்ஸ் போயிட்டுருக்கு.
Okay ma'am, super.